என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா தான் ரோஷினிமா இருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது வேலை இருக்கான்னு பார்க்கணும். ஆமாம் ரோஷினிமா, உனக்கு எக்ஸாம் முடிஞ்சிடுச்சுல்ல செம்மு? எஸ் மம்மி, முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு தான் நானும் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். பிளான் பண்ணுறியா? எதுக்குமா? ஆமாம் மம்மி, வெக்கேஷன் ஆரம்பிச்சிடுச்சுல்ல, இப்போ எங்கேயாவது வெளில போகணும்ல. ஓ மேடம், எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கீங்க? அதான் எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல மம்மி. இல்லையே, நீ ஏதாவது ஒரு இடம் போகணும்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சிருப்பியே ரோஷினி. நீங்களே சொல்லுங்கள் எங்கே போகலான்னு. பரவாயில்ல செல்லம், நீ எங்கே போகணும்னு முடிவு பண்ண வச்சிருக்கியோ அந்த இடத்த சொல்லு. மம்மி, உண்மையாலுமே எனக்கு எங்கே போகணும்னு தெரியல, அதனால தான் நான் உங்களை கேட்குறேன். ஃபர்ஸ்ட் இயர் முடிச்ச உடனே என் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு ட்ரிப் ஒன்று போனேன். இப்போது செகண்ட் இயர் செம்மெல்லாம் முடிஞ்சிடுச்சு, நெக்ஸ்ட்டு தேர்ட் இயர் தான். ஸோ வேறு எங்கே போகணும்னு எனக்கு தெரியல மம்மி. ரோஷினிமா, நான் ஒன்று சொல்கிறேன், கோவப்படாமல் கேட்குறியா? சொல்லுங்கள் மம்மி, நீங்கள் சொல்லி நான் ஏதாவது கோவப்பட்டிருக்கேனா, கேட்காம போயிருக்கேனா? இல்லை ரோஷினிமா, இந்த வெக்கேஷனுக்கு நீ உங்கள் பாட்டி ஊருக்கு போறியா? என்ன மம்மி சொல்கிறீங்க? முடியவே முடியாது, நானும் அந்த வில்லேஜ்க்கெலாம் போகவே மாட்டேன். நீ இந்த ஒரு டைம் அங்கே போ, ஒரு 2 நாள் அங்கே தங்கிப்பாரு. உனக்கு பிடிக்கலன்னா நீ கிளம்பி மறுபடியும் சென்னைக்கே வந்துடு. மம்மி, அங்கெல்லாம் நெட்ஒர்க்கே கிடைக்கவே கிடைக்காதுமா, நான் அங்கே போகவே மாட்டேன். புரிஞ்சுக்க ரோஷினிமா, நீ அங்கே போயிட்டு வா, உனக்கு அங்கே கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும். ஐயையோ, நானும் அந்த வில்லேஜ்க்கு போகவே மாட்டேன். ரோஷினிமா, உனக்கே நல்லா தெரியும்ல, நானும் உங்கள் அப்பாவும் ஊரை விட்டே ஓடி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் உங்கள் பாட்டி தாத்தா கிட்ட பேசவே முடியல. நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ரோஷினிமா. அவங்கள பார்க்கணும், அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எனக்கு எப்படியெல்லாம் இருக்குது தெரியுமா, நிறைய நினச்சிட்டே இருக்கேன். அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் ரோஷினிமா. அதனால் நீ அங்கே போனாதான் அவங்கள என் கூட பேச வைக்க முடியும். அது எப்படி மம்மி, நான் போனால் அவங்க என்கிட்ட பேசுவாங்களா? இத்தனை வருஷமாக இருக்கீங்க, உங்ககிட்டயே அவங்க நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன பண்ணுறீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. உங்ககிட்டயே அவங்க இது வரைக்கும் பேசுனதில்லை. நீங்களும் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கீங்க பாட்டி ஊருக்கு போயிட்டு பேசணும்னு சொல்லிட்டு. அப்படி பேசாதவங்க என்கிட்ட மட்டும் எப்படி பேசுவாங்க? அது அப்படி இல்லடி செல்லம், நீ அவங்க பேத்தி, நீ போனால் கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. நான் போக மாட்டேன் மம்மி, ப்ளீஸ் மம்மி, என்னை வற்புறுத்தாதீங்க. அப்படிலாம் சொல்லாதடா. நீ தான் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைப்பேன்னு நினச்சேன், ஆனால் நீயே இப்படி சொல்கிறியே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரோஷினி.
எங்கள் அம்மா கிட்ட நான் பேசணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா? எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் ரெண்டு பேர்கிட்டையுமே மன்னிப்பு கேட்கணும். நான் பண்ணது தப்புன்னு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். எங்கள் அப்பா அம்மா கூட நான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். மம்மி, ஏன் மம்மி இப்படிலாம் பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, அழாதீங்க. நான் சேர்த்து வைக்கிறேன் உங்களை, சரியா? நிஜமாவா ரோஷ்னி? உண்மையாக தான் மம்மி சொல்கிறேன். சிரிங்க, இப்போயாவது சிரிங்க, ஓகேவா? நிஜமாவா ரோஷ்னிமா? நீ இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரோஷ்னிமா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். போதும் போதும், கொஞ்சம் சந்தோஷத்தை மிச்சம் வைங்க. அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவோட சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். அந்த சந்தோஷத்தை அப்போ காட்டுங்க. ஐயோ என் தங்கம், இப்போதான் ரோஷ்னி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் செல்ல குட்டியே. போதும் போதும் மம்மி, ரொம்ப கொஞ்சாதீங்க, ஓகேவா? ஆனால் ரோஷ்னி, அதில் ஒரு சிக்கல் இருக்குதே. என்ன சிக்கல் மம்மி? நான் தான் அந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன், அப்போ என்ன சிக்கல் இருக்குது? இல்லை ரோஷ்னி, உன் பாட்டி ரொம்ப கோவக்காரங்க, உன் தாத்தாவும் ரொம்ப கோவப்படுவார். அவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க உன்னால் முடியவே முடியாது. அவங்க ரெண்டு பேரோட கோவமும் அவ்வளோ சீக்கிரம் குறையாது. ஹலோ, என்னை பெற்ற தாயே, இந்த ரோஷ்னியை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவங்களோட பெரிய கோவக்காரி நான், ஓகேவா? அதுவும் அவங்களோட பேத்தி. நீங்கள் கவலைப்படாதீங்க மம்மி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவங்கள எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியும், சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓகே மம்மி, நீங்கள் ஃபீல் பண்ணாமல் போய் நல்லா தூங்குங்க, ஓகேவா? மார்னிங் மீட் பண்ணலாம். Good night mummy. இப்போ தான் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிருக்கேன். அதுவும் என் பொண்ணால். போய் ஃபஸ்ட்டு அவளை கூப்பிட்டுட்டு வரணும். ரோஷ்னி, ரோஷ்னி. மா, என்னம்மா காலையிலே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? அதுவும் இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஷ்னிம்மா. பொய் சொல்லாத மம்மி, நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன்றதால தானே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக எழுந்திரிச்சிட்டீங்க. சரி மம்மி, சரி மம்மி. நைட்டு நல்லா தூங்குனீங்களா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் ரோஷ்னி நல்லா தூங்குனேன். ஐயோ, நான் அப்போ சொன்ன மாதிரி தான். சந்தோஷத்தை கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோங்க, ஓகேவா? பாட்டி வந்ததும் அவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும்ல. ஐயோ, நீ சொல்லும் போதே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில ரோஷினி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். சரி சரி, போதும் மம்மி, போதும் மம்மி. ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டியா ரோஷினிமா? அதெல்லாம் நேற்று நைட்டே நான் பேக் பண்ணி வச்சிட்டேன் மம்மி. இப்போ நான் கிளம்புற வேலை மட்டும்தான். சரிம்மா, பார்த்து பத்திரம். என்ன பேக் எங்கே இருக்குது? இதோ இங்கே தான் மம்மி இருக்கேன். அதெல்லாம் நான் பேக் பண்ணி வச்சிட்டேன்னு அப்போவே சொன்னேன்ல மம்மி. மம்மி, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத மம்மி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா? அந்த நம்பிக்கையில் தான் ரோஷினிமா நான் இருக்கேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும், சரியா? அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு.
சரி மம்மி, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரியா? இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரோஷ்னி. எத்தனை வருஷ கனவு தெரியுமா இது? சரி மம்மி, சரி மம்மி, போதும். அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். சரி மம்மி, டேடி எங்கே போனார்? அவரை பார்க்கவே முடியல. அவர் நேற்று நைட்டே ஊருக்கு கிளம்பிட்டாருடா. ஏதோ வேலை இருக்கான், அவசரமாக போகணுன்னு சொன்னார். அதான் நேற்று நைட்டே கிளம்பிட்டாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கிளம்பியிருக்காரு. அவர் வரட்டும், நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேன். அப்படி இல்லைடா செல்லம், நீ எங்களுக்கு ஒரே புள்ள இல்லை, உன் மேலே யாராவது நாங்கள் பாசம் இல்லாமல் இருப்போமா? ஆகுனா இதை ஒன்று மட்டும் சொல்லிடுங்க. அப்படி என் மேலே மட்டும் பாசம் நிறையா இருந்துச்சுன்னா என்கிட்ட ஏன் சொல்லாமல் போனார் டேடி? அப்படி இல்லைடா தங்கம், டேடி உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுன்னு தான் நினச்சாரு. ஆனால் நீ தூங்கிட்டு இருந்தல்ல, அவர் செல்ல மகளை தூக்கத்தில் எழுப்புனா அவருக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எப்படிடா உன்னை எழுப்புவார்? அதனால தான் டேடி உன்னை எழுப்பாமல் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகேவா? சரி சரி, அதை நான் அவர்கிட்ட பார்த்துக்கிறேன். பார்த்து பத்திரமா போ, சரியா? எதுவாக இருந்தாலும் அம்மாவுக்கு உடனே கால் பண்ணணும், ஓகேவா? நல்லா சாப்பிடு. ஆனால் உன் பாட்டி தாத்தா கொஞ்சம் கோவமாக தான் இருப்பாங்க. அவங்க என்ன கோவப்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையாக இரு, சரியா? அப்படி உனக்கு ரொம்ப கோவமாக இருந்துச்சுன்னா நீ கிளம்பி வந்துடு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அதை நானே பார்த்துக்கிறேன். அது என்னானாலும் என் தலையெழுத்து நினச்சிட்டு நான் போயிடுறேன். ஆனால் நீ அங்கே போய் கஷ்டப்பட தேவையில்லை ரோஷ்னி, சரியா? எனக்கு நீ வேணும். எங்களுக்குன்னு இருக்கிறது இப்போது நீ மட்டும்தான் ரோஷ்னி. ஒன்னெல்லாம் எங்களால் பிரிஞ்சுலாம் இருக்க முடியாது. ஏதாவது அங்கே பிரச்சனைனா உடனே அம்மா கால் பண்ணு, அம்மா அங்கே வந்து நிற்கிறேன். நீ கஷ்டப்படுறத எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாதுமா. உனக்கு ஏதாவது ஒன்றுனா சொல்லு, அங்கேருந்து நீ கிளம்பி வந்துடு. மம்மி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? ரோஷ்னி கிட்ட பேசுகிறீங்க, சரியா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை, ஓகேவா? அந்த பாட்டி தாத்தாவா இல்லை இந்த ரோஷ்னியான்னு பார்க்க தானே போகிறீங்க, பார்த்துக்கலாம், சரியா? நீ இவ்வளோ தைரியம் சொல்லிட்டு போகிற, நான் நம்புகிறேன் ரோஷ்னி. கண்டிப்பாக எல்லாருமே நல்லதாக தான் நடக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுமா, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். பாட்டியும் தாத்தாவும் என்னையும் ஏற்றுப்பாங்க, உங்களையும் ஏற்றுப்பாங்க. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்ந்து நல்லா வாழ தான் போகிறோம், ஓகேவா? எனக்கு ரொம்ப நாளாகவே அது கஷ்டமாகவே இருந்துச்சு ரோஷ்னி. நாங்கள் ரெண்டு பேருமே ஊரை விட்டு ஓடி வந்தோம். ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் அப்பா வீட்டில் எங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் தான் எங்களை ஏற்றுக்கல. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா. மம்மி அதை தான் நான் சொல்லிட்டேன்ல, கண்டிப்பாக பாட்டியும் தாத்தாவும் உங்களை ஏற்றுப்பாங்க, அதுக்கு நான் கேரண்டி, ஓகேவா? நீங்கள் ஃபீல் பண்ணலாம் தேவையில்லை, எல்லாத்தையுமே இந்த ரோஷினி பார்த்துப்பா, ஓகே? நான் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியும்ல, உன்னோட கோவக்காரங்கம்மா உங்கள் பாட்டியும் தாத்தாவும். அவங்க பேட்டினா அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? தெரியும் தெரியும், உனக்கு இந்த கோவம் எல்லாமே எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியாமையா இருக்கும். எங்கள் அம்மாவோட கேரக்டர் எல்லாமே உன்கிட்ட இருக்குது. அப்புறம் நான் எங்கள் அம்மாவை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? அதான் என் கூடவே இத்தனை வருஷமும் உன் ரூபத்தில் நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்ருக்கேன்ல. என்ன மம்மி சொல்கிறீங்க? ஆமாம் ரோஷ்னி, உங்கள் பாட்டி மாதிரி தான் நீ. அவங்கள மாதிரி தான் உனக்கு நிறைய கோவம் வரும். அவங்க பண்ணுறது எல்லாமே நான் உன் ரூபத்தில் பார்த்துட்ருக்கேன். ஃபுல்லாகவே நீ எங்கள் அம்மா தான் ரோஷ்னி. ஐயையோ, இவ்வளோ ஒரு பில்டப்லாம் தேவையில்லை. பார்ப்போமே அந்த பாட்டியா இல்லை இந்த பேட்டியான்னு. எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் மம்மி, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஓகேவா? பார்த்து சேஃபாக இருங்க, நான் போயிட்டு வரேன். பார்த்து போ ரோஷ்னி, பார்த்து பத்திரமா. சரி ஓகேம்மா, நான் கிளம்புற டைம் ஆகுது. ஆமாம், அந்த ஊர் பேர் என்ன சொன்னீங்க? அணையேரிம்மா. அணையேரியா? ஆமாம் ஆமாம், அணையேரி தான். அதுக்கு எப்படி போகணும் மம்மி? இங்கே சென்னையிலேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்குமா, நீ அங்கே போயிடு. சரி ஓகே. எப்படி போகணுன்னு தெரியும்ல ரோஷ்னி? எனக்கு தெரியும் மம்மி, நான் சும்மா உங்களை கலாட்டா பண்ணேன். நான் அங்கே போயிட்டு ரீச் ஆகிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், ஓகேவா? பார்த்து பத்திரமா இருங்க, பாய். சரி ரோஷ்னி, பார்த்து நீயும் சேஃபாக போயிட்டு எனக்கு கால் பண்ணணும், மறந்துடாதம்மா, கால் பண்ணு. சரி மம்மி, எத்தனை முறை சொல்கிறீங்க? நான் போயிட்டு வந்துட்டு நான் கால் பண்ணுறேன், ஓகேவா? பாய். கடவுளே, நீ தான் என் பொண்ணை காப்பாற்றணும். அவளுக்கு கூடவே துணையாக இருந்து எங்கள் அப்பா அம்மாவையும் எங்களையும் சேர்த்து வைக்கணும். எந்த கஷ்டமும் அவள் படக்கூடாது. எங்களுக்கு சேர்த்து வைக்கிறதுக்காக என் பொண்ணு அங்கே போகிறா. அவளை எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நீ தான்ப்பா பார்த்துக்கணும். என் பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் அம்மாவும் என் பொண்ணுக்கிட்ட நல்லா பேசணும். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என் பொண்ணு நல்லா பார்த்துக்கணும். என்னன்னு தெரில, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அவளை போக சொல்கிற வரைக்கும் எதுவும் தோணலை, ஆனால் இப்போ ரொம்ப பயமாக இருக்குது. அவளுக்கு எதுவும் ஆகாமல் நீங்கள் தான் சாமி துணையாக இருக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம கனவு காதலாவோட செகண்ட் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடை பெறுவது உங்கள் அஸ்மிதா.